உல்லாச நாதரி உலகாலும் பிராணபதி. உல்லாசநாதரே உலகாலும் பிராணபதி. அண்ணா உன்னாசை நாடு கொண்டு தன்னாசை தான் மறந்து புண்ணியரே பொற்பாதா வந்தனா செய்தேன் ஆண்டவா. கண்ணா சரணமே சரணமண்ணா. ஆண்டவ சுவாமி மன்னா திருவடி சரணமண்ணா.
ஆகட்டும் தேவியா.
மன்னா கோங்கி மலர் பறித்து மன்னா மலரி சரணமண்ணா.
இல்ல
தேவியா
மன்னவ திருவடியே நாதா சரணமந்தா. மன்னா மறைவடியே மன்னா சம்பந்தோ மன்னவா.
தேவி
உல்லாசநாதரே உலகாலும் பிராணபதி, உன் ஆசை நானு கொண்டு தன்னாசை தான் மறந்து மல்லிகை முல்லிகை மனோரஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாசனாதி மலர்களை பறித்து வந்து பன்னீரால் பாதங்களை கழுவி எனது பட்டாடைகளை துடைத்து கணவனே கண்கண்ட தெய்வம் என்று நினைப்பவர்கள் தான் கற்புடைய மாதர்களாம்.
ஆ சரி
கணவர் நல்லவரோ கெட்டவரோ கணவர் போ போற பாதையை பின்பற்றி போறவதான் ஒரு கற்பு கரசி. அது போல அந்த மந்திரத்திற்கேற்ப தங்களுடைய திருவடியை பணிகிறேன் சுவாமி.
தேவியா
மன்னவா,
தேவி பாத பாத படுதலால கண்ணனி பாக்குடனே வாழ்ந்திருப்பான் தேவியே. கண்ணனி மல்லிகை மலர்ந்திருப்பேன். என் நன்னீரு பாதத்தல்ல வந்தனம்மா பண்ணதாலே பாக்குடனே வாழ்ந்திருப்பாய்.
கண்ணேறி நல்ல நல்ல மலரெடுத்து மல்லிகையா மலரெடுத்து மலர்பாதத்தில் பணிந்தார் இந்த வாழ்வுகள் கவியாலே. தேவியா, என் திருவடி பொற்பாத கமலைக்கு மல்லிகை மல்லிகை பாய்ச்சை கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான புஷ்ப மலர்களை கொண்டு வந்து பன்னிநாள் கழுவி பட்டால் நான் துடைத்து இந்த தெய்வமான என் பத்தினியாகப்பட்ட வழங்கக்கூடிய என் மனைவியின் பாதத்தை பணிந்தபடியாக சுகசேமத்தோடு வாழ்ந்திருப்பாள்.
ஆண்டவா. ஓஹோ ஓஹோ ஏ ஓஹோ.
தேவி,
இருந்தாலும் இன்று தினத்துல என்னை அழைத்த காரணம் என்னங்க மன்னவா?
தேவி, அந்த வரத்தில் இந்த மங்கையை அடித்தனே, என்ன விஷயம், ஏது காரணம்?
ஆமா ஆமாங்க. என்ன காரணம் மன்னவா?
தேவியா, கனக திருமணத்தா காளியம்மா
மன்னவா,
அன்பு தலையாளத்தம்மா தேவியே, கண்ணா மங்களத்தா காளியம்மா.
ஆசை உள்ள அழகு உள்ள எந்த தேவி உங்களையே நான் அழைத்தேன். அடியே தமைய தம்பி மார்களுக்கு குப்புசாமி குப்புசாமி எனது சமயமாறி எனக்கு திருமணமா செய்ய வேண்டும். என் ஆசையுள்ள பையனுக்கு
மன்னவா,
ஆசையுள்ள அருமையான சமயமாறி குப்புசா குப்புசாமி எனக்கு திருமணமா செய்ய வேண்டும்.
திருமணமா? ஏல ஆயா, என்ன என் புருஷன் சொல்ற அப்படி? என்னமோ தம்பி கூப்பிடுங்கிறாரு, தம்பி தம்பி தம்பின்னு. இன்னைக்கு என்னமோ என் புருஷன் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறாரு. என்ன காரணமா இருக்கும்? ஏங்க
தேவியா?
என்னைக்கும் இவ்வளவு வேகமா இருக்க மாட்டீங்க, இவ்வளவு சந்தோஷ கலையா இருக்க மாட்டீங்க. வியாபாரம் வியாபாரம் வியாபார ஞாபகத்திலே தான் என் புருஷன் இருப்பாரு.
ஆமாம்மா
தம்பி என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க, இதே எண்ணத்தோட தான் இருப்பீங்க.
தேவி, என் ஆசைக்கு வாசத்துக்குடைய அருமை தம்பி நமது தமையமா இருக்காரே, நமக்கு மகனாக்கு மகனாகவும் தமையனுக்கு தமையனாக வளர்த்து வந்தனே.
என்னங்க? ஆமா. ஓஹோ. ஆமா ஆமா.
என் தமையனுக்கு இன்று தினத்திலே திருமணம் செய்யலான்னு எனக்கு ஆசை.
ம்.
நம்ம மகன்களுக்கா, உங்க தம்பிகளுக்கா?
ஆ. சரி சரி.
என்னங்க இன்னைக்குதான் உங்களுக்கு இந்த பச்சையம்மா கண்ணை திறந்திருக்குது, இன்னைக்குதான் புத்தி கொடுத்திருக்குது.
ஆ இத்தனை நாள் நொல்லையா வந்தாரு.
ஏன் தலைக்கு மேல ஆம்பளை பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு திருமணம் செய்யணுமான்னு இத்தனை நாளா என் புருஷன் நினைப்பு வராது, இன்னைக்கு தான் வந்திருக்குது. என்னங்க தாங்க பாருங்க.
தேவியா,
என்னங்க
தேவியா,
ஓஹோ
என்றும் இல்லாமல் என்று மட்டும்தான் என் கணவருக்கு ஆசையே வந்திருக்கு நினைக்கிறேன். டேய் நண்பா,
இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பிற்கு பண்பிற்குரிய இன்னும் ஐயாவாகப்பட்ட கோவிந்தசாமி ஐயா அவர்கள்,
ஆ
பொன்னுசாமி ஐயா.
இன்னும் பொன்னுசாமி ஐயா அவர்கள் நம்மளுக்காக வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆமாமா.
அண்ணம்மா அருக்கு போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிழித்து அள்ளி போல் தலைதழைத்து எந்த முகம் ஆனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று அம்பாள் பச்சையம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆமாம்மா, வாழ வேண்டும் என்று
ராமோ ஜெயம்.
நண்பா, பாத்தையா, நான் எனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கு நினைத்தேன்.
மகாராஜா. ஆ சரி சரி.
ஆனா எனக்கு முன்னே என் மனைவியாகப்பட்டவ இப்ப சொல்லாமா அப்புறம் சொல்லாமா, அப்ப சொல்லாமா இப்ப சொல்லாமா,
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன என்னங்க
ஆமா
என்னது இல்லடா, மனதில் இருக்கிறத எப்ப எடுத்து சொல்றது?
விடலாம் நீங்களே? ஆ அட மனசுல இருக்கிறத ஆ எடுத்து விடலாம்.
ஆமா.
ஆ சரி சரி.
அப்படி என்று என் மனைவி என்னோடு ஆவலோடு எனக்கு முன்னே இருந்திருக்கிறார்.
ஓ பொண்டாடி தான் முன்ன அவசரப்படுறா.
ஏட்டா டேய் டேய், நான் என்ன இன்னொரு வயசுல மாப்பிள்ளைய வைக்க போறேன்? நானு
ஐயா சொல்றதுக்கு.
தலைக்கு மேல வளர்ந்துட்டாலே குழந்தைங்க, எனக்குன்னு ஒரு ஆசை இருக்காதா?
ஆ ஆமாமா. ஆ ஆமாமா.
குழந்தை கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு குழந்தை குட்டி பிறக்கணும், அவங்க குழந்தைய நாம தூக்கி வளர்த்தணும், எனக்கு ஒரு ஆசை இருக்காதா?
ஆ உனக்கு ஒரு ஆசை இருக்காது.
அவங்களும் என் கணவர் போல மனைவியோடு சேர்ந்து வாழணும், எனக்கு ஒரு ஆசை இருக்காதா?
ஆ அவரு ஏதோ ஒரு இண்டு இண்டுன்னு அவருக்கு ஆசை இருக்காது அவருக்கும்.
யாருக்கு?
ஏங்க உங்களுக்குங்க
ஏய், அது நாங்க பாத்துக்கிறோம்.
இங்க வா. அதனால இருமணமும் சேர்ந்தாதான் திருமணமா, இருமணமும் ஒரு மனமா சேர்ந்தாதான் திருமணமா.
ஆமாங்க, சேர்ந்தாதான் திருமணமா? ஆமா.
அதை போல எங்கள் இருவருடைய மனமும் ஒரே மனமா இருந்திருக்குது.
ஆ சரி. ஓ, ஒரே மனம். சரி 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 சரி.
அதனால் இந்த ஒரு மனம் ஆனதுனால்தான் அவரவர் வாயிலிருந்து இந்த திருமணத்துக்கு யோசனை வந்து கொண்டிருக்குது.
ஆ ஆ ஆ ஆ வந்துக்குது.
அதே போல தேவி,
ஆ
என்னங்க?
அதனால நம்ம தமையனாகப்பட்ட இருவருக்கு நான் திருமணம் செய்யலாம் எனக்கு ஆசை ஆவல்.
ஓஹோ, அப்படியாங்க?
அதற்காகவே இந்த தினத்திலே உன்னை அழைத்தேன்.
என்னங்க, கணவர் சொல்ல என்னைக்காவது நான் தவிர்த்து பேசியிருப்பனா?
இல்லை,
நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்களோ அதன்படிதான் நான் நடப்பேன்.
ஏன்னா என் மேல இருக்கிற ஆசையை விட உன் மேலதான் அதிகமான ஆசை.
ஓஹோ,
யாருக்கு? என் தமையன் இருவருக்கும்,
ஆமா
ஆமா
சுப்பண்ணசாமிக்கும் குப்பண்ணசாமிக்கும் என்னை விட என் மனைவி மேலதான் ஆசை.
ஆமாங்க. ஆ ஆமா ஆ
அதனால் நீ அழைத்தீங்கன்னா அம்மான்னு ஓடி வருவார்கள்.
ஆமா.
அப்படியா?
ஆமா, அதற்காக அழைத்து வா.
ஆகட்டுங்க. ம்,
அவங்க இடத்துல தற்கு யோசனை சொல்லலாம்.
ஆகட்டுங்க.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதன் பிறகு அவங்களுடைய யோசனை வைத்து நம்ம பொண்ணு பார்க்க போனோம்.
ஆ ஆ ஆமாங்க.
ஆமாங்க, பொண்ணு பார்க்க போகலாங்க.
சரியா? ஆமா.
ஏய், இங்க பாரு, என் மகன்கள் அரண்மனையில இருப்பாங்க.
ஓய், ஆ சரி சரி.
படபடன்னு போற, போய் உங்க அண்ணனும் உங்க அண்ணியும் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லு பாரு, உடனே வருவாங்க.
ஆ ஆ நான் போன உடனே கூதி கூப்பிட்டு வரேன்.
ம்.
ஏய்.
ஏய்
ஓய், கூவி அழைக்கிறேன்னு சொல்லு. கூவி அழைத்து வரேன்.
ஏய், இவன்லாம் என் கொழுந்தனாரோட விட்டா என் கொழுந்தனார் கெட்டு போயிட மாட்டாங்க.
ஏன் வாயில வரலாச்சோ, வரல வச்சா கூட கடிக்க தெரியாது பாவத்தை.
கொழுந்தனாருங்கள்ட்ட ஒழுக்கமா தான் பேசணும். பச்சை குழந்தைங்க, பெரிய பிள்ளைங்க ஆனாலும் எனக்கு குழந்தைங்க.
சரி ஐயா.
ஒழுக்கமா என்கிட்ட பேசுற மாதிரி என் கொழுந்தனார்கிட்டயும் பேசணும்.
ஏயா எனக்கு ஒரு சந்தேகம், இப்பயும் பசங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிதான் ஒண்ணு கூட சொல்றியா?
ம். ஏப்பா நாவேரி பையா, ஏண்டா அப்பதான் குழந்தையில இருந்தாங்க, இப்படி ஒண்ணு கூட நான் காட்டினேன்.
ஆ ஆ
ஏண்டா இப்ப பெரிய பையனை எப்படா நான் போய் தொடுவேட?
இப்ப நீ தானே சின்ன குழந்தைங்க என்ன?
ஏய், என்னதான் இருந்தாலும் எனக்கு இரண்டு கண்கள் போலப்பா.
ஓய்
எனக்கு குழந்தைங்க பெருசானாலும் குழந்தைங்க தான் அவங்க.
சரி சரி.
சரி, சீக்கிரம் கூட்டிட்டு வா, கணவர் அழைத்தாரு.
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.